Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நாம் தொடர்ந்து சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறிந்து கொள்ளும்படி தேவன் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். இந்த வாரம் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிற காரியம், ஒருவேளை நாம் நம்முடைய வாழ்வில் பழக்கமாக பேசிக்கொள்ளுகிற இல்லைன்னா பேச்சு வழக்கத்தில் இருக்கிற ஒரு வார்த்தை, பலரை பார்த்து நாம் சொல்லுவோம், ஒருவேளை இது உங்களுக்கு நடக்கும், ஒருவேளை இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒருவேளை இது நடக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த அடிப்படையில் நம்ம சில வார்த்தைகளை தியானிக்கிறோம். வேதத்திலையும் அப்படிப்பட்ட சில காரியங்களை கர்த்தர் சொல்லுகிறார் என்பதை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். நினிவே ராஜா சொன்ன வார்த்தையை நம்ம பார்த்தோம். அதே போல் அப்போஸ்தலனாகிய பேதுரு சொன்ன வார்த்தையை பார்த்தோம். நினிவே ராஜா சொன்ன வார்த்தை என்ன? அவனவன் தன் தன் கைகளின் கொடுமையை விட்டு திரும்ப கடவர்கள், யாருக்கு தெரியும், ஒருவேளை நாம் அழிந்து போகாதபடிக்கு கர்த்தர் நமக்கு இறங்குவார், மன்னிப்பார் என்று சொல்லுவார். அதே போல அப்போஸ்தலனாகிய பேதுரு சீமோன் என்கிற மந்திரவாதி, அவன் ஆக்சுவலாக மனம் திரும்பி வந்த பின்பும் அவனுடைய இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாய் இல்லாமல் தேவனுடைய வரத்தை பணத்தினால் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்தபடியினாலே பேதுரு சொல்லுவார், ஒருவேளை, அதாவது நீ உன் துர்க்குணத்திலிருந்து மனம் திரும்பி கர்த்தரை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை உனக்கு மன்னிக்கப்படலாம் அப்படிம்பார். அந்த ஒரு வேளை. இன்னைக்கு தாவீது சொன்ன ஒரு வார்த்தையை மிக எளிமையாக நம்ம தியானிக்க போகிறோம். நமக்கு தெரியும், தாவீது உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளிடத்தில் தவறு செய்து உரியாவையும் பட்டயத்தால் கொலை செய்த பின்பு கர்த்தர் சொல்லுவார், பட்டயம் உன் வீட்டை விட்டு நீங்காதிருக்கும் என்று தாவீதுக்கு சொல்லுவார். அப்படி சொன்ன பின்பு உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளுக்கும் தாவீதுக்கும் பிறந்த முதல் குழந்தை செத்து போகும். அங்கும் தாவீது ஒரு வார்த்தையை சொல்லுவார். என்ன தெரியுமா சொல்லுவார்? அவர் உபவாசம் பண்ணி அழுவார், உபவாசம் பண்ணிட்டு கிடப்பார். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வீட்டில் குசு குசுன்னு பேசிக்குவாங்க. என்னன்னு கேட்டால் குழந்தை இறந்துடுச்சுன்னு சொன்ன உடனே தாவீது என்ன பண்ணுவார்? எழுந்து போய் சாப்பிடுவார். அப்போ கேட்பாங்க, என்னையா பிள்ளை உயிரோடு இருக்கும்போது அழுதுட்டு இருந்தீங்க, இப்போ பிள்ளை செத்து போயிடுச்சுன்னு சொன்னால் சாப்பிட்றீங்க. அப்போ தான் அவர் சொல்லுவார், நான் தாவீது ஒரு தெளிவுள்ள மனுஷனாக இருந்தார். அதுக்காக நான் சொல்கிறேன், இன்றைக்கி அநேக கிறிஸ்தவர்கிட்ட தெளிவான விசுவாசம் இல்லை, தேவனை குறித்தே ஒரு தெளிவு இல்லை. அது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நாம் கற்றுக்கொள்வோம், கர்த்தர் உதவி செய்வார். கவனிங்க, அப்போ அவர் சொல்லுவார், பிள்ளை உயிரோடு இருக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு ஒருவேளை எனக்கு இறங்குவாரோ இல்லையோ என்று சொல்லி உபவாசம் பண்ணி அழுதேன். பிள்ளை செத்துருச்சு, இனிமே நான் எதுக்கு அழணும்? பிள்ளை ஆண்டவர்கிட்ட போயிட்டு இனிமேல் நான் தான் அங்கே போகணுமே தவிர பிள்ளை ஆண்ட என்ன செய்யாது, வராது. அப்புறம் அந்த தெளிவை பாருங்கள், எவ்வளவு ஒரு முழுமையான விசுவாசமும் தெளிவும் தாவீதுக்கு இருந்தது. அந்த தாவீது இன்னொரு காரியத்தை சொல்கிறார். என்னன்னா, அப்சலோமுக்கு பயந்து வீட்டை விட்டு தாவீது ஓடி போவார். தாவீதும் அவரோடு கூட இருந்தவங்களும் ஓடி போவாங்க. ஒரு 10 மறுமனையாட்டிகளை வீட்டில் வச்சுட்டு ஓடுவாங்க. தாவீது வெறுங்காலோடு மலையின் மேல் நடந்து முகத்தை மூடிக்கொண்டு அழுது கொண்டு போவார். இப்படி போகும்போது சவுலுடைய சொந்தக்காரன் ஒருத்தன், அதாவது பெஞ்சமின் கோத்திரத்தை சார்ந்த ஒருவன், சீமேயி என்கிற ஒரு மனிதன் தாவீதை தூசித்து கொண்டே நடந்து வருவார். இரத்த பிரியனான மனுஷனே, பேலியாளின் மனுஷனே, நீ ஒளிந்து போ, ஒளிந்து போ, சவுலுடைய இரத்தப்பழிய கர்த்தர் உன் மேல திருப்பிட்டாரு, நீ ஒளிந்து போ, ஒளிந்து போ என்று சொல்லி கற்களையும் தாவீது மீது வீசிக்கொண்டு நடந்து வருவான். அப்பொழுது செருயாவின் குமாரனாகிய அபிசாய் சொல்லுவாரு, இந்த செத்த நாய், யாரை பார்த்து? அந்த சீமையை பார்த்தவன் சொல்லுவான், அந்த செத்த நாய் ராஜாவை தூசிப்பானேன், ஒரே வெட்டா வெட்டி அவன் தலையை வாங்கிடட்டுமா அப்படின்னு சொல்லும்போது தாவீது சொல்லுவாரு, செருயாவின் குமாரரே, உங்களுக்கும் எனக்கும் என்ன? எப்படி உங்களுக்கும் எனக்கும் என்ன? அவன் என்னை தூசிக்கட்டும், தாவீதை தூசிக்க வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொன்னார். இப்போ தாவீதினுடைய அந்த வார்த்தைகளை பாருங்க. தாவீது உடனே அவன் மேலே கோவப்படலை. நம்மளா இருந்தால் இன்னைக்கு அவனை கடிச்சு பிச்சிருப்போம். ஆனால் தாவீதை பாருங்க, அவன் மேலே கோவப்படலை. அவன் சொல்றான், கர்த்தர் அவனுக்கு சொல்லியிருக்கிறாரு. அப்போ தாவீதுக்கு ஒரு தெளிவு இருந்துச்சுங்க, என் வாழ்க்கையில தேவன் இதை அனுமதித்திருக்கிறார். இப்போ நமக்கு அந்த தெளிவு இருக்கணும். சும்மா சில பேர் எதுக்கு எடுத்தாலும் சாத்தான சொல்கிற ஆட்கள் இருக்காங்க, எதுக்கு எடுத்தாலும் சாத்தாம்பாங்க சில பேர், சில பேர் எதுக்கு எடுத்தாலும் மனுஷனையே திட்டுற ஆட்கள் இருக்கு. ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, அவர் அறியாமல் நம்முடைய வாழ்வில் எதுவும் நடக்காது. இந்த தெளிவு முதல்ல நமக்கு வேணும். ஆண்டவர் சொல்றாரு அல்லவா, புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது இயேசு சொல்றாரு, உலகம் உங்களை பகைத்ததானால் உங்களை பகைக்கிறதுக்கு முன்னால என்ன பகைச்சிட்டு, ஐயா நம்மகிட்ட ஒருத்தன் வந்து மோதுறான் அப்படின்னா அவன் முதல்ல நம்மகிட்ட மோதுறதுக்கு முன்னால அவன் கர்த்தர்கிட்ட மோதிட்டு தான் வர்றான். இயேசு இன்னொரு வார்த்தை சொன்னாரு, பரத்திலிருந்து கொடுக்கப்படாவிட்டால் என் மீது உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. இந்த தெளிவு ஆவிக்குரியவங்களுக்கு வேணும், கிறிஸ்துவை ஆராதிக்கிறவங்களுக்கு வேணும். தாவீதுக்கு அந்த தெளிவு இருந்துச்சு. அவன் தெளிவாக சொல்றான், என்ன தூசிக்கிட்டு விட்டுருங்க, தாவீதை தூசிக்க வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொல்லியிருக்கிறார். அப்போ தாவீது எல்லா இடத்துலையும் யாரை தான் பார்த்தாருன்னா கர்த்தரை தான் பார்த்தார். நமக்கு அப்படிப்பட்ட பார்வையும் அப்படிப்பட்ட தெளிவும் நமக்கு அவசியம். சரியா? இப்போ தாவீது சொன்ன முக்கியமான வார்த்தை என்ன அப்படியே சொல்லிக்கிட்டு கீழே வருவார். அப்படி கீழே வந்து சொல்றாரு, அவன் என்ன அப்படி தூசிக்கட்டும், கர்த்தர் அப்படி செய்யறதுக்கு அவனுக்கு சொல்லியிருக்கிறாரு. இப்போ நான் 2 வசனம் மட்டும் படிக்கிறேன். 2 சாமுவேல்ல 16:16 11 12 படிக்கிறேன். பின்னும் தாவீது அபிசாயையும் தன் ஊழியக்காரர் எல்லாரையும் பார்த்து, இதோ என் கர்ப்ப பிறப்பான என் குமாரனே என் பிராணனை வாங்க தேடும் பொழுது இந்த பென்யமீனன் எத்தனை அதிகமாய் செய்வான், அவன் தூசிக்கட்டும், அப்படி செய்ய கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். பாருங்க, யார் கட்டளையிட்டு இருக்கா? கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டிருக்கிறாரு. அப்படி சொல்லிட்டு, ஒருவேளை எப்படி, ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரிகட்டுவார். என்ன ஒரு அழகான வார்த்தை. தாவீதினுடைய விசுவாசத்தை பாருங்க, தாவீதினுடைய தெளிவான வார்த்தையை பாருங்க. அவன் சொல்றான், அவன் என்னை தூசித்தா தூசிக்கட்டும், கர்த்தர் அவனை தூசிக்கிறதுக்கு கட்டளையிட்டு இருக்கிறாரு, தூசிக்கட்டும். ஒருவேளை அவன் தூசித்த அந்த தூஷணத்துக்கு பதிலாக, அந்த நிந்தனைக்கு பதிலாக கர்த்தர் எனக்கு நன்மையை சரிகட்டுவார். அப்ப எவ்வளவு அழகா தாவீது விசுவாசிச்சாரு, தெளிவா பேசினாரு. அதன்படியே மெய்யாகவே ஒருவேளை எனக்கு நன்மை நடக்கும்னு சொன்னார் இல்லையா, நன்மை நடந்தது. தாவீது அப்சலோமுக்கு பயந்து ஓடி போனது உண்மை. அதே தாவீது மறுபடியும் திரும்ப எருசலேமுக்கு வந்தார், மறுபடியும் அரியணையில் அமர்ந்தார். அப்ப அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, தாவீது தெளிவா இருக்காரு. நமக்கு ஒரு தெளிவு வேணும், விசுவாச பார்வை வேணும். விசுவாச பார்வை. இன்னொன்னு சொல்ல போனா கர்த்தரை மட்டும் பாருங்கங்க. இப்போ சில பேர் சொல்லுவாங்களா, அவன் செஞ்சிட்டான், இவன் செஞ்சிட்டான், அவ செஞ்சிட்டா, இவா செஞ்சிட்டா. நான் சொல்கிறேன், எவளும் எவனும் நமக்கு எதிராக செய்ய முடியாது. கர்த்தர் அனுமதிக்காமல் நம்ம வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த தெளிவு நமக்கு வேண்டும். அது தாவீதுக்கு இருந்துச்சு. அதனால தான் அவன் சொல்கிறான், ஒருவேளை அவன் நிந்தித்த, அவன் தூசித்த அந்த தூஷணத்தை பார்த்து, என் சிறுமையை பார்த்து கர்த்தர் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரிகட்டுவார். மெய்யாகவே கர்த்தர் தாவீதுக்கு நன்மையை சரிகட்டி அப்சலோமை கொன்றார், தாவீதை வாழ வைத்தார். அதே தெய்வம் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். உங்களுக்கு தேவை தெளிவு, விசுவாசம், கர்த்தரை குறித்த புரிதல். கர்த்தரை மட்டுமே சார்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்க நிந்தனையை பார்த்து உங்களுக்கு நன்மையை சரிகட்டுவார். நீங்க மனுஷனை பேசாதீங்க. தாவீது நினைச்சிருந்தா இவனை ஒரே போடா போட்டிருக்கலாம், அதே போல சவுலை கூட அன்னைக்கே கொண்டிருக்கலாம். ஆனால் தாவீது அதெல்லாம் செய்யலைங்க. அவர் கர்த்தர் மீது நம்பிக்கையாக இருந்தார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. நாளைக்கு இன்னொரு முக்கியமான காரியத்தை பார்ப்போம். கர்த்தர் அதற்கு நமக்கு உதவி செய்வார். God bless you.